ஒன்றிய ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவரு ஆறு மாசம் போய் ஒரு அட்ரல படிச்சு ஆங்கிலத்துல படிக்க போனாரு ஆறு மாசம் வெளிநாட்டுல போய் கோர்ஸ் ஆஃப் கோயபிள்ஸ் படிச்சுக்கிட்டு வந்து இங்க சும்மா வாயத்தோர்தான் நாங்கள் இந்த மும்மல்லி கொள்ளியை கொண்டு வந்தேதா ஆவோம் நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார் நீங்க தனிமையாலாம் இல்ல சார் ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாம் இன்னைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொல்ற நாம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொன்பது பைசா தரா இருபத்தொன்பது பைசா தரான்னு சொல்றான்ல இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது இது என்ன உங்க அப்பா விட்டு பணமான்னு கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சு உங்களுக்கு அந்த கோபம் இது உங்களோட அப்பா வீட்டு பணமா எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி கூட தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கின்றது

பொழுது போதவில்லையே என்று மக்களை மனதில் வைத்து இதயத்தில் வைத்து ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் இதற்காக செலவு செய்த அண்ணன் சாசனம் அந்த சாசனத்தில் எங்க சார் மும்மொழி கொள்கையை பத்தி சொல்லுது இட்ஸ் ஆப் லா என்று சொல்லுகிறார் ரூல் எங்க சார் இருக்கு லா எங்க சார் இருக்கு இதை ஒத்துக்கிட்டாதான் பணம் தருவேன் யார் சார் சொன்னா முதல்ல தேசிய கல்வி கொள்கைக்கும் நமக்கு எப்பொழுதும் வருடவுடன் வர வேண்டிய சமக சிக்ஷா அபியான் என்கிற நிதிக்கு சம்மந்தமே கிடையாது

இன்னைக்கு இன்னொருத்தர் இருக்காரு ஒன்றியத்தை ஆண்டுகிட்டு இருக்க தேசிய கட்சியோட மாநில தலைவர் அவரு ஆறு மாதம் போய் ஒரு ரொட்டில் படிச்சு ஆங்கிலத்தில் படிக்க போனாரு ஆறு மாதம் வெளிநாட்டில் போய் கோர்ஸ் ஆஃப் கோயபிள்ஸ் படிச்சு விட்டு வந்து இங்கே சும்மா வாயை துறந்தா பொய் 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 ஆனால் நம்மள சொல்றாரு நாம பொய் சொல்லிக்கிறோம் என்று ஒரு ரிப்போர்ட்டை வச்சிருக்காருங்க ஆனால் அவனை ஏசர் ரிப்போர்ட் என்ன தெரியுமா சொல்லிக்கிறது ஏசர் ரிப்போர்ட் ஏசர் ரிப்போர்ட் பற்றி உனக்கு என்ன தெரியும் முதல்ல அந்த ஏசர் இப்போ என்ன சொல்கிறது என்று சொன்னால் தமிழ்நாட்டை காட்டிலும் உத்திய உத்தரப்பிரதேசமும் பீகாரும் கல்வியில் சிறந்து விளங்குகிறது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க இருமொழிகை கொள்கையை வச்சு நீங்க என்ன கிழிச்சிங்க என்று கேட்கிறார் அந்த ஏசர் ரிப்போர்ட் அப்படிங்கறதே பாரதிய ஜனதாவோட ஒரு அஜெண்டா தான் அது ஆக்சுவலா அந்த ஏசர் ரிப்போர்ட் சொல்ற மாதிரி உத்தரப்பிரதேசம் உங்களுக்கு தெரியுமா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துல இருபத்தி ஐயாயிரம் பள்ளிகளை அரசு பள்ளிகளை மூடிட்டு பதினைஞ்சாயிரம் தனியார் பள்ளிகளை கொண்டு வந்தது காரணம் எது தெரியுமா அந்த ஏசர் ரிப்போர்ட் தான் அரசு பள்ளியும் பள்ளியை வளர்த்துட்டு தாங்க நினைக்கக்கூடிய மொழிகளை உள்ள கொண்டு வரணும்னு ஆசைப்படுறீங்களா ரெண்டாயிரத்தி பதினாலு எதுக்கு எடுத்தாலும் குஜராத் மாடல் குஜராத் மாடல் குஜராத் மாடல்னா நம்ம குஜராத்துக்கே போயிருக்க மாட்டோம் நம்மளும் சேர்ந்துட்டு சொன்னோம் ஆமாங்க குஜராத் மாடல்ங்கன்னு அந்த ஒரு வருஷம் ஒரு டம் நம்ம ஏமாந்தோம் ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கின்ற அந்த தேர்தல் எல்லாம் அவங்கள ஓட ஓட விரட்டி அடித்த மாநிலம் எது நம்முடைய தமிழ்நாடு தான் அவர் சொல்றாரு அந்த மாநில தலைவர் சொல்றாரு இங்கே ஆண்ட கட்சி ஆளுகின்ற கட்சி புதுசாக கட்சி கனவு காண்கின்ற கட்சி எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பாரதிய ஜனதா நாங்கள் இந்த மும்மல்லி கொள்ளியை கொண்டு வந்தேதா ஆவோம் நாங்கள் தனிமையாக இருந்து கொண்டு வருவோம் சார் நீங்க தனிமையெல்லாம் இல்லை சார் ஓட ஓட விரட்டி தனிமைப்படுத்தப்பட்டவர்களாக இந்த குரல் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது நீங்கள் ஆக அப்படிப்பட்ட நீங்க இந்த ரிப்போர்ட் அந்த ரிப்போர்ட் சொல்லி எங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து கேவலைப்படுத்தாதீர்கள் எங்களோட பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி தருகின்ற எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களை கேவலப்படுத்தாதீங்க எங்களுடைய சிஸ்டத்துக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் நாங்க பாக்குறோம் சாச்சுடரி பாடி மூலமாக நாங்க சர்வே பண்றோம் தேர்ட் பார்ட்டி மூலமாக நாங்க சர்வே பண்றோம் நீங்க தான் சார் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுமா பண்றீங்க எங்களுடைய ஸ்டேட் பிளானிங் கமிஷன் ஒட்டுமொத்தம் பத்து லட்சம் பிள்ளையே நாங்க டெஸ்ட் பண்றோம் சார் நாங்க நாங்க உங்களுக்கு ரிப்போர்ட் தரோம் சார் நாங்க ஆ இப்படி இன்றைக்கு எங்களை ஏமாத்தக்கூடிய அந்த பணியை நீங்கள் செய்து கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி கோடி ரூபாய் இன்றைக்கு நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் என்ன சொல்றாரு நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்பது பைசா தரான் இருபத்தொன்பது பைசா தரான்னு சொன்னாங்களா இன்னைக்கு அதுவும் நமக்கு கிடையாது கேட்டதுக்கு பொத்துக்கிட்டு வந்துச்சே உங்களுக்கு அந்த கோபம் அப்பா வீட்டு பணமா எங்களுடைய ரெண்டாயிரத்தி நூத்தி கூட தயவு செய்து எங்களுடைய பணம் கொடுங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகளோட எதிர்காலம் இருக்கின்றது அதில் தலையில கையை வைக்காதீங்க அவங்க வயிற்றுல அடிக்காதீங்க என்று தான் நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் ஆக ஒன்றிய அரசுக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையாக ஒரு கண்டனமாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு வந்து தொடர்ந்து அதற்கான பணிகள் செஞ்சுட்டு இப்போ ஒன்று புதுசாக ஒரு லெட்டர் ஒன்று வச்சுக்கிறாங்க சார் நீங்க தான் ஒத்துக்கிட்டீங்களே சார் ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இல்லைன்னு சொன்னால் எப்படி சார் நியாயங்கிறாங்க அந்த லெட்டரில் ரொம்ப அழகாக பத்தி சொல்லும் பொழுது நம்முடைய தலைமை செயலர் ஒரு லெட்டர் எழுதுறார் என்ன சொல்றாருனா இந்த எம்ஓஏ பத்தி எல்லாம் சொல்லிட்டு இன் திஸ் ரெகார்ட் எ ஸ்டேட் லெவல் கமிட்டி ஹெட்டட் பை ஸ்கூல் எஜுகேஷன் செக்ரட்டரி ஹாஸ் பீன் கான்ஸ்டிடியூட்டட் பேஸ்ட் ஆன் த ரெக்கமெடேஷன் ஆஃப் த கமிட்டி இது எல்லாமே மறக்கிறாங்க பேஸ்ட் ஆன் த ரெக்கமெடேஷன் ஆஃப் த கமிட்டி எங்க கமிட்டி என்ன ஒத்துக்குதோ அது ஒத்துக்கிட்டா நான் கையெழுத்து போகிறேன்னு தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் டாக்டர் உங்களை கூப்பிட்டு உடனடியாக இந்த உனக்கு ஆப்ரேஷன் பண்ணுன்னு சொன்னேன்னு என்ன பண்ணுவீங்க சார் எனக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருக்கார் என்னோட ஃபேமிலி ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு என் ஹில் ஹெல்த் ஹிஸ்ட்ரி தெரிஞ்சு அந்த டாக்டர் நான் செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிட்டு நான் முடிவு பண்ணிக்கிறேன் தான் சொல்லுவேன் இல்லையா அந்த மாதிரியான கருத்தை திரித்து எழுதி அது பத்திரிகை திரை இன்னும் சார்ந்த பெருசு படுத்திருக்கேன் ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு சேர்த்தையே சொல்றேன் அதே தர்மேந்திர பிரதான் அவர் லெட்டர்ல எழுதுறாரு

அந்த பேராகிராஃபே எடுத்துட்டாரு என்ன இப்ப இருபது இருபது நான் கையெழுத்து போனேன் தூக்கி எறிஞ்சிட்டு இப்போ நான் ஒத்துக்கிறேன் நீ ஒத்துக்கிறியாங்க போது அவர் சொல்றாரு தர்மேந்திர பிரதான் எப்படிங்க நாங்க ஒரு எம்ஐ அமைச்சுட்டா நீங்க ஒரு எம்ஓயோ கொடுக்குறீங்களே நீங்க ஒரு விதமான எம்ஓயோ கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதுக்கு பேர் தான் ஏன் கண்கரண்ட் லிஸ்ட் அதுக்கு பேர் தான் ஏன் ஒத்தி செய்வது ஒத்தி செய்வேனா நானும் நீ உட்காந்து பேசி உனக்கு சரி வருமா இது சரி வராதான்னு பேசிய பிறகு முடிவெடுக்க வேண்டியது பேர் தான் கண்கரண்ட் லிஸ்ட் ஆனா உனக்கு கண்கரண்ட் லிஸ்ட்னால என்னன்னு தெரியல ஒத்தி செய்வேனா என்னன்னு தெரியல எல்லா மூடி மறைக்கிற சீக்ரெட் லிஸ்டாக நீ வச்சிக்கிட்டு தான் நீ எங்களை ஏமாத்த பார்க்கிற நீ இந்தியாவில் எங்க வேணா யாரை வேணா ஏமாற்றல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஏமாத்து தான் வரணும் என்பது கொள்ற மாதிரியான எம்ஓஏ அன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அனுப்பி வைத்திருக்கிறார் ஆனால் தர்மேந்திர பிரதான் அவர்களே நான் உங்களுடைய மிக பணியோடு நான் கேட்கிறேன் நான் இரண்டு முறை உங்களை தேடி வந்து நான் பார்த்தேன் உங்களுடைய வீட்டிலேயே வந்து பார்த்தேன் நாடாளுமன்றத்தில் எல்லா எம்பிசியும் அழைச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட நாங்கள் ரெக்வஸ்டே பண்ணணும் அப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க ஏங்க மும்மொழி கொள்கை எடுத்துக்கிட்டா தான் என்னங்க ஏங்க இவ்வளோ பிடிவாதம் பிடிக்கிறீங்க என்று சொன்னீர்கள் எங்களுடைய ஸ்டேட் சென்டிமெண்ட்ஸை பற்றி எங்களுக்கு தெரியுங்க ஒட்டுமொத்த உலகத்திலே ஒரு மொழிக்காக தங்களுடைய உயிரை நீத்த ஒரே மாநிலம் எது என்று சொன்னால் அது தமிழ்நாடு

our identity and what are the things our language what are the things like we are here following அவர் பேசினார் வரும்போது அவர் எழுச்ச எழுப்பியின் ஒன்றிய அரசு நேரத்தில் இருந்தது முறியடிக்கின்ற அளவுக்கு நமக்காக நிறைவு அவர் வருகிறார் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஒரு கோடி ரூபாய் நமக்கு கிடைக்கின்ற வரைக்கும் நீங்களும் எடுத்து சொல்லுங்க இது யாருக்காவது நமக்காகவோ நம்முடைய திமுகவோ கேட்கக்கூடிய பணம் அல்ல ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி மூணு லட்சம் பிள்ளைகள் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்து நம்மளுடைய பணத்தை நாம கேட்கிறோம் அந்த உணர்வோடு நீங்களும் ஒன்று கூட வேண்டும் என்று சொல்லி இந்த அருமையான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்ற அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய அனைத்து தோழமை கட்சியுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்